இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு தம் சாவை மூன்றாம் முறை முன்னறிவித்தல். மாற்கு நற்செய்தி நூற்பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 32 முதல் 45 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த மூன்றாம் அறிவிப்பில் முதன்முறையாக எருசலேம் இடம்பெறுகிறது. கலிலேயாவில் இயேசு அதிகமாக சந்தித்தது சாதாரண மக்களைத்தான். ஆனால் எருசலேமில் அவர் சந்திக்க இருந்தது பெரும்பாலும் யூத தலைவர்களையே. அவர்கள் இயேசுவையே எதிர்ப்பதற்காகவே காத்திருந்தனர் என்றும் இயேசுக்கு தெரியும். இயேசு சீடர்களுக்கு முன்பாக முனைப்புடன் சென்று கொண்டிருந்தார் என்பது அவர் தம் துன்பங்களை சந்திக்க ஆவலுடன் இருந்தார் என்று பொருள்படலாம். இதே கருத்தில்தான் லூக்காவும் இயேசு எருசலேமில் பயணத்தில் கொண்டிருந்த ஆர்வத்தை சுட்டிக்காட்டுகிறார். சீடர் திகைப்புற்றதும் ஏனையோர் அச்சம் கொண்டிருந்ததும் அவர்கள் இயேசுவின் ஆர்வத்தில் பங்கு கொள்ளவில்லை என காட்டுகிறது. தம் பாடுகள் பற்றிய இயேசுவின் மூன்றாவது அறிவிப்பு முந்தைய இரு அறிவிப்புகளைப் போலவே இருந்தாலும் இதில் பல விரிவான செய்திகளும் அடங்கியுள்ளன. எதிரிகளிடம் ஒப்படைக்கப்படுவது, மரண தண்டனைக்கு உட்படுவது, பல்வேறு ஏளனங்களுக்கு ஆளாவது, கொலை செய்யப்படுவது போன்ற அவருடைய சிலுவை பாதையின் பல கட்டங்களும் இந்த அறிவிப்பில் அடங்கியுள்ளன. இறைவாக்கினர் எசாயா கூறும் இறை ஊழியன் பற்றிய நான்காவது பாடல் இங்கு எதிரொலிக்கிறது. இயேசுவின் மூன்றாவது பாடுகள் அறிவிப்பு அவர்தம் மெசியா பணிகளில் துன்பங்கள் மிகவும் தேவை என காட்டுகிறது. உயிர்ப்புக்கு முன்பாக துன்பங்களால் நாம் அலைக்கழிக்கப்பட வேண்டும் என்பதை இயேசு ஆவலுடன் ஏற்றுக்கொள்வதாகவும் தெரிகிறது. சீடர்கள் தம் பாடுகளை புரிந்து கொள்ளவில்லை என்கிற செய்தி பலமுறை தெரிவித்து தொடக்க கால திரு அவை இயேசுவின் பாடுகளை ஏற்க தயங்கிய உண்மையை மிக உறுதியாக நிலைநாட்டுகிறார் நற்செய்தியாளர் மாற்கு. ஆனால் மூன்றாவது பாடுகள் அறிவிப்புக்கு பிறகு வரும் இப்புரிந்து கொள்ளாமை ஒரு எல்லை மீறிய செயலாகவே காணப்படுகிறது. இயேசுவின் மிக நெருக்கமான குழுவை சார்ந்த இரு சகோதரர்கள் யாக்கோபும் யோவானும் இயேசுவிடம் விடுக்கும் வேண்டுகோள் சீடர்களின் சுயநலத்திற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு. சீடர்கள் இயேசுவின் பாடுகளை பற்றி புரிந்து கொள்ளவில்லை அல்லது புரிந்து கொள்ள விரும்பவில்லை என்பதையும் கடந்து அவர்கள் தங்களுக்கு இயேசு பதவிகளை தர வேண்டும் என்கிற நப்பாசைகளை வளர்த்து கொண்டிருந்தார்கள். செபதேயுவின் மக்கள் இருவரும் இதை மெய்ப்பித்து விட்டார்கள். தங்கள் தாயை தங்களுக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி வைத்து விட்டன என்று மத்தேயு கூறியிருப்பது இன்னும் சுவையாக உள்ளது. நற்செய்தியாளர் கால திரு அவையில் தலைவர்களிடையே இருந்திருக்கக்கூடிய பதவி மோகங்களையும் ஏன் திரு அவை வரலாற்றில் தொடர்ந்து கொண்டிருக்கும் பதவி மோகங்களையும் இந்நிகழ்ச்சி எதிரொலிப்பதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தனது கடைசி பயணத்தை மேற்கொள்வதற்காக இயேசு எருசலேமை நோக்கி தனது சீடர்களுடன் சென்று கொண்டிருக்கிறார். தனது கடைசி பயணம் இதுதான் என்பது இயேசுக்கு தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் இயேசு இந்த பயணத்தை பலமுறை தவிர்த்திருக்கிறார். இயேசு தனது சீடர்களுக்கு முன்னால் சென்று கொண்டிருப்பதாக நற்செய்தியாளர் எழுதுகிறார். இதற்காக அவர் சீடர்களோடு செல்லவில்லை. சீடர்களுக்கு முன்னால் தனிமையாக ஏன் செல்கிறார்? சீடர்களும் அவரிடத்தில் கேள்வி கேட்கவோ நெருங்கவோ தயங்குகிறார்கள். இயேசுவின் தனிமைக்கு காரணம் அவர் தனது பாடுகளை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளம். தனது பாடுகளை எண்ணி பார்ப்பதற்கான தருணம். சில சமயங்களில் நமக்கு தனிமை தேவை. இவற்றை புரிந்து கொள்ளாத முதன்மை சீடர்கள் இருவர் எல்லையற்ற பதவி ஆசைக்காக தாங்கள் பெறவிருக்கும் பதவிகள் பற்றி கனவு காண்கின்றன. இறையாட்சி பணியில் தொண்டுதான் அடிப்படையாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் பணியாளராக இருப்பவர்தான் முதன்மை பெறுவர். இத்தகைய புதிய கருத்திற்கு தாமே ஒரு மகத்தான முன் உதாரணம் என்று காட்டுகிறார் இயேசு. பிறருக்கு தொண்டு செய்யவும், அத்தொண்டின் வழியாக மக்களுக்கு மீட்பு தரவும், அதே தொண்டின் விளைவாக தன் உயிரை தியாகம் செய்யவும் தாம் உலகிற்கு வந்ததாகவும் இயேசு உறுதிபட கூறுகிறார். நாமும் இயேசுவை பின்பற்றி பணியாளராக பலியாவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் பாடுகளை புரிந்து கொள்ள விரும்புகின்றேனா? இயேசுவின் பாடுகளை புரிந்து கொள்ளாத சீடர்களைப் போல நான் வாழுகின்றேனா? பிறர் தேவையை விட எனது ஆசை உயர்ந்தது என்று செயல்படுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் பாடுகளை புரிந்து கொள்ளவும், பிறருடைய துன்பத்தில் ஆர்வமாக பங்கெடுக்கவும், எங்களது சுயநல ஆசைகளை அகற்றிடவும் வரம் தாரும். ஆமீன்.